ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்திரண்டு வரை. ஒன்று. ஆதாமின் வம்சவரலாறு. தேவன் மனுஷனைச் சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவசாயலாக உண்டாக்கினார். இரண்டு. அவர்களை ஆணும் பெண்ணுமாகச் சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களைச் சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். மூன்று. ஆதாம் நூற்று முப்பது வயதானபோது தன் சாயலாகத் தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனைப் பெற்று அவனுக்குச் சேத் என்று பெயரிட்டான். நான்கு. ஆதாம் சேத்தை பெற்றபின் எண்ணூறு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஐந்து. ஆதாம் உயிரோடிருந்த நாளெல்லாம் தொள்ளாயிரத்து முப்பது வருஷம் அவன் மரித்தான். ஆறு. சேத் நூற்றைந்து வயதானபோது ஏனோசை பெற்றான். ஏழு. சேத் ஏனோசை பெற்றபின் எண்ணூற்றேழு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். எட்டு. சேத்துடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பன்னிரண்டு வருஷம் அவன் மரித்தான். ஒன்பது. ஏனோஸ் தொன்னூறு வயதானபோது கேனானை பெற்றான். பத்து. ஏனோஸ் கேனானை பெற்றபின் எண்ணூற்று பதினைந்து வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். பதினொன்று. ஏனோசுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து ஐந்து வருஷம் அவன் மரித்தான். பன்னிரண்டு. கேனான் எழுபது வயதானபோது மகலாலெயேலை பெற்றான். பதிமூன்று. கேனான் மகலாலெயேலை பெற்றபின் எண்ணூற்று நாற்பது வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். பதினான்கு. கேனானுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பத்து வருஷம் அவன் மரித்தான். பதினைந்து. மகலாலெயேல் அறுபத்தைந்து வயதானபோது யாரேதை பெற்றான். பதினாறு. மகலாலெயேல் யாரேதை பெற்றபின் எண்ணூற்று முப்பது வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். பதினேழு. மகலாலெயேலுடைய நாளெல்லாம் எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம் அவன் மரித்தான். பதினெட்டு. யாரேத் நூற்று அறுபத்திரண்டு வயதானபோது ஏனோக்கை பெற்றான். பத்தொன்பது. யாரேத் ஏனோக்கை பெற்றபின் எண்ணூறு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். இருபது. யாரேதுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு வருஷம் அவன் மரித்தான். இருபத்தொன்று. ஏனோக்கு அறுபத்தைந்து வயதானபோது மெத்தூசலாவை பெற்றான். இருபத்திரண்டு. ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்றபின் முன்னூறு வருஷம் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். இருபத்து மூன்று. ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்று அறுபத்தைந்து வருஷம். இருபத்து நான்கு. ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். இருபத்தைந்து. மெத்தூசலா நூற்றெண்பத்தேழு வயதானபோது லாமேக்கை பெற்றான். இருபத்தாறு. மெத்தூசலா லாமேக்கை பெற்றபின் எழுநூற்று எண்பத்திரண்டு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான்.
இருபத்தேழு. மெத்தூசலாவுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது வருஷம், அவன் மரித்தான். இருபத்தெட்டு. லாமேக்கு நூற்றெண்பத்திரண்டு வயதானபோது ஒரு குமாரனைப் பெற்று. இருபத்தொன்பது. கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான். முப்பது. லாமேக்கு நோவாவை பெற்றபின் ஐநூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். முப்பத்தொன்று. லாமேக்குடைய நாளெல்லாம் எழுநூற்று எழுபத்தேழு வருஷம், அவன் மரித்தான். முப்பத்திரண்டு. நோவா ஐநூறு வயதானபோது சேம், காம், யாப்பேத் என்பவர்களைப் பெற்றான்.